ஹலோ வீவர்ஸ், ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நாள் இரவு சரியாக ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. அதாவது வேத ஜோதிடத்தின் அடிப்படையில கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்த கொடுங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா வைகாசி அமாவாசைக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டதானது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவை போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அன்றைய தினத்துல அமாவாசை அன்று பார்த்தீங்கன்னா காகத்திற்கு இந்த ஒரு உணவை சாதமாக வச்சுட்டு வாங்க. அது என்ன உணவு, மேலும் அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று சனி ஜெயந்தியோடு வைகாசி மாத அமாவாசையும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால தான் இந்த ஒரு அமாவாசையை சனி அமாவாசை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. இந்த ஒரு சனி அமாவாசை தினத்தன்று காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை உணவாக வச்சிடுவாங்க. இதன் மூலமாக சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர்வதோடு உங்களுக்கு கிரகங்களுடைய அடிப்படையின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைப்பதோடு பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கும், பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கும், பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கும், இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் மாறுகிறார். இப்படி இந்த ஒரு அசுர அமாவாசைக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு இதன் மூலமாக தான் பல முக்கியமான திருப்பங்களையும் தனுசு ராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க. தனுசு ராசி நேயர்களே, அதாவது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு வைகாசி அமாவாசைக்கு பிறகு, அதாவது ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு எதிலுமே கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வருவது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. பண வரவானது உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக வரக்கூடும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மனம் விரும்பியது போல செயல்பாடுகளை செய்துட்டு வருவீர்கள். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியமானது மேலோங்கும். வாகனங்கள் மூலமாக செலவானது அவ்வப்போது உண்டாகலாம் என்பதால வாகனத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ஜாக்கிரதையா பண்ணிட்டு வரும்போது தான் வாகனத்துல சில பொருட்களானது உடையாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். அதன் மூலமாக வரக்கூடிய செலவுகளையும் தவிர்த்து கொள்ள முடியும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால எதிர்பார்த்த பணம் வரவானது இருக்கக்கூடும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் அனைத்துமே அகல ஆரம்பிக்குங்க. இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு நீங்கள் தாராளமாக அது தொடர்பான விஷயங்கள்ல செயல்படலாம். வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்காங்க. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. அவ்வப்போது கணவன் மனைவி உறவுக்கு இடையே நிறைய விரிசல்களானது, சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. சில நேரங்களில் யோசித்து பார்த்தா எதற்காக சண்டை வந்தது அப்படின்னே தெரியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்கிறது. ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில சிரமங்களையும் சந்தித்து கொண்டே இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு அசுர அமாவாசைக்கு பிறகு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரமானது எப்போதும் போல சுமாராகத்தான் இருக்க கொடுங்க. எதிர்பார்த்த கடன் உதவியானது மற்றவர்களிடம் இருந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். புதிய வாடிக்கையாளர்களுடைய தொடர்பானது உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதமானது ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக சில சிக்கல்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். திறமையான உங்களுடைய செயல்பாட்டால பாராட்டுக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல எதிர்பாராத விருந்தினருடைய வருகையால விரும்பத்தகாத வாக்குவாதங்களானது அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் எல்லா விஷயத்திலுமே பொறுமையோடு இருப்பது நல்லதாக இருக்கக்கூடும். கோபப்பட்டு சில வார்த்தைகளை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருங்க, கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் சின்ன சின்ன பிரச்சனையே அப்படியே பார்த்தீங்கன்னா அதை விட விட இன்னுமே அதிகப்படியான பூதாகர பிரச்சனையாக மாறிவிடும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ஸோ பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அன்றைய நாள் இரவுக்குள்ள இருவரும் உட்கார்ந்து பேசி சமாதானம் செய்துக்கோங்க. குழந்தைகள் பற்றிய கவலைகள் உண்டாகும், அவர்களுக்காக பாடுபடுவீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலும் காரியங்கள்ல அவ்வப்போது தடைகளானது ஏற்படலாம். எதிர்பாராத செலவுகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல இருக்கக்கூடும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களுடனும் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஸோ கவனமாக இருந்துக்கோங்கவே.
அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். எதிலுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடும். பண வரவானது எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அவ்வப்போது வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனாலுமே சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி ஓரளவுக்கு நிம்மதியானது உண்டாகும். கடன் பிரச்சனைகள் தீரும். அரசியல்வாதியினருக்கு நீங்க அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடும். மேலும் இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் விலகும். ராசிநாதனுடைய சஞ்சாரத்தால எல்லா வகையிலும் நன்மையானது உண்டாகும். பண வரவானது அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நபர்களுடைய நட்பும் அதனால சில மகிழ்ச்சியான தருணங்களும் உண்டாகும். சூரியனுடைய சஞ்சாரத்தால ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களானது காலதாமதமாகவே கிடைக்கக்கூடும். புதிய நட்புகளானது கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய நட்பு வட்டாரமானது உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு அசுர அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வருகின்ற அடுத்த இருபத்தைந்து நாட்களுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சுமாராகத்தான் இருக்க போகிறது. கிரகங்களுடைய அமைப்பானது தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிதளவுக்கு கை கொடுக்கவில்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் போதுங்க. தனுசு ராசி நேயர்கள் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களும் எல்லா விஷயங்களிலும் பொறுமையுடனும் நிதானத்தோடும் இருந்துட்டு வந்தாவே பல பிரச்சனைகள் தொழில் ரீதியாகவும் சரி, குடும்பங்களில் ஏற்படுவதையும் சரிங்க உங்களால் தவிர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மைங்க. மேலும் இந்த ஒரு கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு அமாவாசை நாட்கள்ல முன்னோர்களை வழிபாடு செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா காகத்திற்கு கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை வச்சுடுவாங்க. இதன் மூலமாக ஏதாவது கிரக தோஷங்கள் இருந்தா, பாதிப்புகள் இருந்தா எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே விலகி விடுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த மறக்காம செஞ்சு பார்த்துருங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவானது இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு ஓரளவுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடும். ஆனாலுமே வீண் செலவுகளை தவிர்த்து கொள்வது நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. வீண் செலவுகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டுட்டு வாங்க. எந்த ஒரு வேலையையும் செய்யும் முன் அதில் உள்ள நல்லது கெட்டதை ஆராய்ந்து செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. பயன் தராத முயற்சிகளை தவிர்த்து விடுவது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கக்கூடும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. தொழில் போட்டிகள் உண்டாகலாம். ஸோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. அனுசரித்து செல்வது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் குறிக்கோளற்ற வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியதாய் வரலாம். மேலும் தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க.
அடுத்து தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு முழுமையான நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகளானது நல்ல பலன்களை கொடுக்கும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நல்லது. உறவினர்கள் நண்பர்களிடம் டென்ஷன் இல்லாமல் பேசுவது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சித்தர்களை வழிபாடு செய்துட்டு வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய போட்டிகள் பொறாமைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. மனமானது தெளிவடையும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா மிக விரைவிலேயே நிறைவேறக்கூடுங்க. மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களானது சில சவால்களை சந்திக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்கு. எனவே இந்த ஒரு கிரகங்களின் மூலமாக எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு அமாவாசை அன்று காகத்திற்கு மறக்காம பார்த்தீங்கன்னா உணவளித்துட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.